வயசுக்கு யாராச்சும் க்ரஷ் இருக்காங்களா உனக்கு?
ஏய், கேமோட ரூல்ஸ் பைத்தியம்.
எப்படி?
கேமோட ரூல்ஸ்.
நான் விட்டுரு.
என் நேரம்டா 90s kids கிட்ட போயிட்டு ட்ரூத் ஆர் டேர் விளையாடுறது. ஐயோ, எனக்கு கம்ஃபர்டபுளாகவே இல்லை, தள்ளி தான் உட்காரான்.
இதுக்கு மேலே நான் போனால் எங்கே நான் ஃப்ரேமில் இருப்பேன்?
அம்மா மேலேயும் இல்லாமல் கீழேயும் இல்லாமல் உட்காந்துருக்கம்மா நான்.
ஐயோ உட்காரு, குளிக்கல உட்காந்த மாதிரி இருக்குது. Sister 899 sister, plus shipping உங்களுக்கு 60 ரூபா வரும்.
ஏன் ஒழுங்கு மரியாதை என் பெட்டுக்கு நீ வாயா இனிமேல்.
ஏம்மா ஐயோ கரடு முரடாக இருக்குது.
ஐயோ, என்னால் உட்காரவே முடியல.
Welcome back to JegaVaishu channel. So எல்லாரையும்
ஏன் இந்த சோதனையில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கட்டில் சரியில்லை.
கட்டில் ரொம்ப குழியாயிட்டு இருக்குது. ஸோ இதை கொஞ்சம் இழுத்து காட்டினா சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப கீழே போயிடுச்சுங்க. ஸோ இன்னைக்கு பா என்ன மூஞ்சி பார்த்தீங்களா அதுக்கு எப்படி இருக்குன்ட்டு.
இரு, இப்படி இப்படி.
அப்படி பண்ணா
இது விட்டு க்ளோஸ் அப்ல பண்ணணும். இன்னைக்கு வந்துட்டு என்ன டாபிக் அப்படின்னா ட்ரூத் ஆர் டேர்.
பாப்பா
ரூல்ஸ் என்னன்னா, டேர்னா சொல்கிறத கன்ஃபார்ம் செஞ்சே ஆகணும்.
ம்
ட்ரூத்னா உண்மையை மட்டும்தான் சொல்லணும்.
ம் இதுக்கு முன்னாடி நேற்று வந்துட்டு
அட்வைஸ் பண்ணக்கூடாது, அட்வைஸ் பண்ணக்கூடாது, அட்வைஸ் பண்ணக்கூடாது.
எதுக்கு இது முன்கூட்டியே சொல்கிறா தெரியுதுங்களா? அட்வைஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
அவன் சொல்லுமா, சும்மா நான் தான் அட்வைஸ் பண்ணுறேன்
இல்லை, அவள் பண்ணுறது அப்படி இருக்கும், நான் அட்வைஸ் பண்ணுவேன். நமக்கு தெரிஞ்சு நம்ம பண்ணிட்டுறோம் சரிங்களா? அது வந்துட்டு நெகட்டிவ் சொல்லிடணும், பாசிட்டிவ் சொல்லிடணும். அதுக்கு மேலே உங்கள் விருப்பம்.
சொன்னால் பரவாயில்ல.
நீங்கள் உங்கள் விருப்பம் தான். அதுக்கப்புறம் நாங்கள் அதில் ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது.
இதோ இந்த மாதிரி பேசக்கூடாது.
வாய மூடு. ஸோ பார்த்தீங்கன்னா நேற்று போட்ட வ்ளாகில் வைஷோ, நேற்று போட்ட வ்ளாகில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த பாண்டிங் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ட்ரூத் ஆர் டேர் இன்னைக்கு விளையாட போகிறோம். என்னது?
நல்லா பேசிக்கிறோமா? எப்படி இந்த மானங்கடத்தனமாக பேசிக்கிறது நல்லா பேசிக்கிறதா சிஸ்டர்? அவள் ஒரு அம்மான்னு ஒரு மரியாதை கொடுத்து பேசுதாது. அப்படியே விட்டு ஏற்றிடுவேன்னே மண்டைகள்லாம் அப்படியே மூளையில குழம்பி குழம்பி போயிடும்.
ஆல்ரெடி அப்படிதான் இருக்க முடியாது. இப்போ ஓகே அம்மா, நீதாம்மா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன்.
எஸ், அப்படின்னு என்னது ட்ரூத் ஆர் டேர்னா?
ட்ரூத்னா உண்மையை சொல்லணும், டேர்னா வந்து நான் சொல்கிறத கன்ஃபார்ம் செஞ்சு தான் ஆகணும்.
ஸோ தவறாக எடுத்துக்காதீங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சேட் தான். சேட் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. நாளைக்கு ஒரு முக்கியமான இந்த அவ்வளோது கீழே ஓகே.
ஒரு 5 நிமிஷம் பையன். ஐயோடா சாமி,
இல்லை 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 சிஸ்டர், சிஓடி இல்லை சிஸ்டர், ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் தான்ப்பா.
அதுக்குள்ளே பாஸ்வேர்டு கொடுத்துட்டு போகிறேன்
நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ஐயோ இதில் நான் உட்காந்தேன்னா அப்படியே முழுமையாக உட்காந்துருவேங்க. ரொம்ப எனக்கு பிடிக்கும் எனக்கு சேட் பார்க்குறது. ஸோ நான் பேசினாலே வந்துட்டு அமௌண்ட் பே பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த டைமில் உட்காந்து சேட் பார்த்தோன்னா பாதிக்கு பாதி பேமெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த டைமில். ஆனால் நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா நான் எடுத்து எடுத்து வை சம வருமா
நான் டேர்ஸ் ட்ரூத் ஆர் டேரா?
எனக்கு அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு சொல்லு. ட்ரூத் ஆர் டேர்னா சரி, அது உனக்கு ரொம்ப கஷ்டமாச்சே.
ட்ரூத்னா என்னது? உண்மை சொல்லணும். டேர்னா வந்துட்டு பொய் சொல்லணும். இந்த மாதிரி தான் பேசக்கூடாதுன்னு நான் முன்னாடியே இது பண்ணிட்டேன். அதனால் நீ இப்படிலாம் பேசுனேன்னா நான் அப்புறம் தங்களிடம் நான் ஒரு வாரம் கோச்சு கொள்ளுவேன்.
எங்கள் உண்மை சொன்னா
கோச்சு அப்புறம் நீ இப்படியே. ஆமா, ஆல்ரெடி நான் அப்படியே இதில் உட்காந்துருக்கேன்.
கொஞ்சம் ஏங்க இங்கெல்லாம் இல்லை, இப்போல்லாம் எப்படிங்க என்னை பார்த்து பண்ண நினைக்கிறீங்க?
நீ அப்படியே சாஞ்சு சாஞ்சு என்னை தள்ளி விட்டுரு.
பாருங்க, இங்கெல்லாம் வலிக்குதுங்க.
மா, ஒரு பக்கம் மேடா இன்னொரு பக்கம் குழியா உட்காந்துட்டு இருக்கேன். என்னை வெறுப்பேத்தாத.
அப்படி போ, கொஞ்சம் எந்திரிச்சு.
நான் அப்படி போன ஃப்ரேம்குள்ளே இருக்க மாட்டேன்.
ட்ரூத் ஆர் டேர்னா ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லிவிடு.
ட்ரூத் ஆர் டேர் அப்படின்னு நான் உன்கிட்ட கேட்பேன்.
ம்,
நீ வந்து உண்மையே சொல்லணுமா இல்லை நான் சொல்கிறத செய்யணுமா, ஏதோ ஒன்று நீ சூஸ் பண்ணணும்.
Okay okay.
ஆனால் 3 வாட்டிக்கு மேலே நீ டேர் நீ வந்து ட்ரூத்தே சொல்லிட்டு இருந்தேன்னா நீ வந்துட்டு அப்படிலாம் சொல்லக்கூடாது. 3 வாட்டிக்கு மேலே கன்ஃபார்ம்.
நான் வந்து உண்மையை நான் பேசிட்டு போகிறேன். ஏன் எனக்கு என்ன பயம்? நான் உண்மையை மட்டும் தான் பேசுவேன்.
அது வந்து கேமோட ரூல்ஸ். இந்த மாதிரி தான் லூஸ்.
அப்படி இல்லை. இங்கே பார்த்தீங்களா, பைத்தியக்காரி மாதிரி பண்ணுறா பார்த்தீங்களா? டேர் நான் சொல்லணுமா? நான் ஏன் சொல்லணும்? நான் உண்மையவே
அம்மா அதெல்லாம் அம்மா அதாம்மா கேமு, அதாம்மா ஃபன்னாக இருக்கும்.
நான் டேர் எப்படி சொல்ல
நீ சாயாத, ஏன் தயவுசெய்து அப்படி போயா வெறுப்பேத்திட்டு.
தங்க, அது நல்லா இருக்கு.
மா அவனை கொன்றுவேன். மா ஏன் நான் விழுந்துருவேன். அம்மா ஏம்மா இப்படி பண்ற?
வலிக்குது வயசும்.
தெரிஞ்சே பண்ணாதம்மா, வெறுப்பேத்திட்டு இருக்கம்மா.
ஏன் ஏன் எனக்கும் தான் வலிக்குதுங்க பாருங்க.
ஏய் நான் குழியில உட்காந்துட்டு இருக்கேன்ற சொல்லி தள்ளி போய்
அப்புறம் நான் எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் வந்துடுவேன்.
கொன்றுவேன் நான் உன்னை.
இப்போ நான் உண்மையை நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் தான் நான் இருக்கேன். இருங்க சொல்கிறேன். இப்போ எனக்கு இப்போ நீ அமுத்தலைன்னா அங்கே உண்மையை நான் சொல்லிடுவேன்.
அதெல்லாம் கிடையாது, என்னமோ சொல்லிட்டு போ, கொன்றுவேன்.
சொல்லிடுவேன் சொல்லிடுவேன் வயசு.
கத்துனா குத்துனா குத்துனா கத்துவன்ற மாதிரி தான்.
நான் சொல்லிடுவேன். பார்த்தீங்களா, அவ சொல்ல விடாமல் தடுக்கிறா.
அம்மா சரி, என்ன என்ன உண்மை, என்ன உண்மை சொல்லிக்கோ, என்ன உண்மை
அப்போ என்ன அமுத்த சொல்லு. அப்புறம் இந்த வலி எனக்கு எதனால் வந்துச்சுன்னு நான் சொல்லுவேன்.
சொல்லிக்கோ.
அதை அமுத்தி விடு, எனக்கு வலிக்குது, என்னால் முடியல.
மா ஏம்மா இப்படி வெறுப்பேத்துற என்ன?
இப்படி இப்படி லைட்டு இப்படி அமுத்திக்கிட்டே நீ பேசுனாமா அப்படியே ட்ரூத் சொல்லிகிட்டே இருப்பேன்.
ட்ரூத்லாம் சொல்லு. ஏம்மா இதாம்மா கேமோட ரூல்ஸே. நீ வந்துட்டு
ஏங்க பார்த்தீங்களா, நான் ட்ரூத் சொல்கிறேன்னா உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு?
ஏய் கேமோட ரூல்ஸ் பைத்தியம், கேமோட ரூல்ஸ்.
எப்படி மென்டல்
என் நேரம்டா 90s kids கிட்ட போயிட்டு ட்ரூத் ஆர் டேர் விளையாடுறது. ஐயோ யாரா வெறுப்பேத்துறீங்க?
வெளுத்து போடுவேன். என்ன என்ன 90s கிட்ஸை பற்றி என்ன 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 உனக்கு தெரியும்? மென்டலு மென்டலு.
அம்மா கேமோட ரூல்ஸ்மா 3 வாட்டிக்கு மேல.
என்ன எனக்கு உண்மையாகவே வந்து டேர் சொல்லியே ஆகணுமா?
அம்மா அம்மா வெறுப்பேத்தாதம்மா, கிரிஞ்சு பண்ணாத.
இந்த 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 ஏ மென்டலு பைத்தியமே, நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோ.
ஏய் பூமர் ஆண்டி நான் சொல்றது கேளு, சொல்லி தொலை.
ஒருத்தவங்க வந்துட்டு உண்மையை வந்து சொல்ல முடியாதவங்க தான் வந்து டேர் சொல்லுவாங்க. நான் உண்மை சொல்லிட்டு போகிறேன்.
ஐயோ அம்மா இந்த கேமோட ரூல்ஸ்மா அது. அம்மா ஏம்மா இப்படி பண்றது? கேமோட ரூல்ஸ்மா.
இந்த மாதிரி மென்டலுங்களாம் உங்கள் வீட்டில் இருக்கா?
அம்மா நீ தாம்மா லூஸ் மாதிரி சொல்ற. இது கேமோட ரூல்ஸ், 3 வாட்டிக்கு மேலே டேர் சொல்லி தான் ஆகணும்.
சரி கொஞ்சம் சொல்கிறேன், தயவுசெய்து கொஞ்சம் கீழே இந்த முதுகு மட்டும் அமுத்து. கீழே அமுத்து சொன்னால் குத்தாத, அமுத்து. அம்மா okay.
ட்ரூத் ஆர் டேர் அப்படின்னு நான் வந்துட்டு உன்னை கேட்பேன்.
சொல்லு சொல்லு, கேளு.
Truth or dare.
Dare.
3 வாட்டிக்கு மேலே தான் சொல்லணும்.
ஏ நீ சொல்றீ முத பைத்தியம்.
இந்த vlog இன்னைக்கு நைட் நான் தூங்குற வரைக்கும் என்னை வந்துட்டு முதுகு அமுக்க சொல்லக்கூடாது.
இது இதுங்க கூட விளையாடவே கூடாதுங்க, இப்படி தான் வரும். வெளுத்து போடுவேன், ஓடி போயிரு.
That is your dare.
வெளுத்து ஓடி போயிரு அப்படி.
டேர் சொன்னால் நீ செஞ்சுதான் ஆகணும். டேர் சொன்னால் நீ செஞ்சுதான் ஆகணும்.
அப்புறம் நான் வந்து ட்ரூத் சொல்லிட்டு போகிறேன், உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு அப்போ டேர் டேர் சொல்ல சொல்கிறேன்.
ஏய் அதாம்மா கேமோட ரூல்ஸ். நீ சொல்லிட்டல்ல, அதாம்மா கேமோட ரூல்ஸ். 3 வாட்டிக்கு மேலே ட்ரூத் சொல்ல முடியாதும்மா.
நான் ஏன் தெரியுமா இவ கூட விளையாடுறதுல தெரியுங்களா? இந்த மாதிரி எடக்கு முடக்க பண்ணுறதுனால தான் நான் விளையாடுறதே கிடையாது.
ஐயோ இதானங்க கேமோட ரூல்ஸு.
மென்டல்.
2K kids யாராவது தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கப்பா, என்னால் முடியல எங்கள் அம்மாட்ட. இதான் கேமோட ரூல்ஸ் கேர்ள்.
என்னது
3 வாட்டிக்கு மேலே நீ வந்துட்டு கன்ஃபார்ம்.
அப்போ ட்ரூத் தான்.
அதெல்லாம் கிடையாது, மாற்றலாம் முடியாது. ஓடி போ, மாற்றலாம் முடியாது.
இப்போ என்ன உனக்கு நீ டேர் சொல்ல போகிற?
அதான் டேர் சொல்லிட்டேனே.
நான் நைட்டில் உனக்கு அமுத்திட்டு இருந்தால் நாளைக்கு ஏஞ்சி உனக்கு எப்படி உனக்கு ஒரு வெளுத்து போடுவேன் என்ன மென்டல் மாதிரி பண்ணி.
அம்மா ஏய் இந்த மாதிரி தான் உன்னை பேச வேணாம் அப்படின்னு நான் சொன்னேன்.
அப்புறம் எப்படி திம்பன்னு கேட்டேன், இதில் என்ன தப்பு இருக்குது?
உனக்கு ட்ரூத் ஆர் டேர் விளையாட தெரியாதா?
நீ எப்படி நீ இல்லை இல்லை நீ எப்படி நீ சாப்பிடுவ?
வெறுப்பேத்தாத
நீ நாளைக்கு காலைல நீ நான் நைட்லாம் நான் உனக்கு நான் அப்படியே உனக்கு வந்து அமுத்திட்டு உட்காந்துருப்பாங்க.
கையால்.
நான் காலைல எழுந்துச்சு
ஏன் என்னை அமுக்க சொல்லக்கூடாதுன்னு நான் சொன்னேன். முதுகு என்னை அமுக்க சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன்.
நீ என்னைக்கு பண்ணி எனக்கு அமுத்துன? நீ எனக்கு நைட்டெல்லாம் எனக்கு அப்புறம் என்ன அப்படியே அவ்வளோ வலி வலிக்குதுங்க.
அடி பாவி, மனசாட்சியே இல்லாம சொல்றடா.
இங்கே பாரு அமுத்துறான்னு பார்த்தீங்களா? அமுத்து சொன்னால் போட்டு குத்து குத்துன்னு குத்தி நமக்கு உயிர் இன்னும் ஐயோ எனக்கு நீ பண்ணவே பண்ணா சாமின்ற அளவுக்கு எனக்கு ஆகிடும். ஓகே, நெக்ஸ்ட்டு சொல்லு,
டேர் தானே அக்செப்ட் பண்ணிருப்போம். இப்போ நீ தான் என்ன கேட்கணும்.
கேளு. அது எப்படி எதுவுமே கேட்காம டேர்ன்னு சொல்லிட்டு போற? எனக்கு புரியல. எனக்கு இது என்ன
டேர்னா வந்துட்டு ஓ இப்படிதான் நீ எல்லாட்டையும் பேசிட்டு இருக்கியா அப்போ?
என்னன்னே புரியல. அது கேமா இது?
மா ட்ரூத்னா வந்து உண்மையே சொல்லணுமா, டேர்னா வந்துட்டு பொய்யே சொல்லணுமா?
அப்பா ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்ல முடியாதது மட்டும்தான் வைஷ்ணவி வந்துட்டு அவங்க வந்து டேர் சொல்லுவாங்க.
ஐயோ அப்படி கிடையாதுமா. நீ ஏன் ஒரு ரூல்ஸை கண்டுபிடிக்காதம்மா. இந்தாம்மா 3 வாட்டிக்கு மேலே டேர் சொல்லிதாம்மா ஆகணும்.
இந்த இந்த மாதிரி இந்த ஒரு கேமுக்கு வந்து அவங்க கீழே கமெண்ட்ல சொல்லிட்டாங்கன்னா நாளைக்கு நான் படித்து காட்டுவேன்.
ம் ம்
அவங்க ஆமாம் வயசு சொல்கிறது இந்த அந்த அந்த ஒரு கேம் வந்து தப்பாக சொல்லுதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் கண்டிப்பாக நாளைக்கு விலாகில் வயசு மொத்து மொத்துன்னு மொத்துவேன்.
ம்
நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க சரியா?
ஆ ஓகே. இல்லை வயசு சொல்கிறதா கரெக்டுன்னு சொன்னாங்களா?
அந்த ஒரு வீடியோ எனக்கு முடிகிற வரைக்கும் எனக்கு முதுகு அமுத்தி தான் ஆகணும் எனக்கு.
பாவி. சரி வயசு சொல்கிறதா கரெக்டுன்னாங்கன்னா
இவ இவ அது கட்டுன்னு சொன்னால் அப்புறம் பார்த்துக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா இவ இவ இப்போ சொல்கிற கேம் தப்பா ரைட்டா சொல்லுங்க பார்க்கலாம்.
கரெக்டு தான்.
அதாவது ட்ரூத் ஆர் டேர்னா வந்துட்டு அவங்க வந்து கேட்கும்போது வந்து நம்ம வந்து ட்ரூத் சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து உண்மையை மட்டும்தான் நம்ம பேசணும், சரிங்களா? அந்த உண்மையை சொல்லாத பட்சத்துக்கு தான் வந்து டேர் சொல்லுவாங்க. அது ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொஸ்டின் முதல்ல நீ கேட்கணும். கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் வந்து ட்ரூத் ஆர் டேராக சொல்ல முடியும்.
அப்படி அடி பாவி, அப்படி கிடையவே கிடையாது.
மென்டலு அடிப்பாவியா போட்டுருவோம் பார்த்துக்க.
அதெல்லாம் கிடையாது.
அப்படியே மூஞ்சி போ அந்த பக்கம்.
9 days kids கிட்ட நான் பாடுறேன். Boomer aunty.
கொஞ்சம் அமுத்தி விட்றேன், எனக்கு ரொம்ப எனக்கு வலிக்குது எனக்கு.
சரி, வேற ஏதாவது சொல்லவா? என்னை திட்டவே கூடாது நாளைக்கு ஃபுல்லாக. நீ யார்ட்டையும் என்னை கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, ஓகே?
அதெல்லாம் முடியாது, கண்டிப்பாக நான் சொல்லுவேன்.
இதோட டேர் பண்ண எதையும் மீறி நீ பண்ணனா உனக்கு 3 கொட்டு விழுகப்படும்.
நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன்.
This is அப்புறம் 3 டொங் டொங் டொங்னு வைப்பேன் மண்டை மேலேயே. என்ன சொல்கிற?
நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன்.
மா இதெல்லாம் வெறும் நாளைக்கு என் சித்தி வராங்க, எனக்கு அதான் பயமாக இருக்கு.
இந்த பொண்ணு வந்துட்டு எப்படின்னு பார்த்தீங்களா, இவளுக்கு நாளைக்கு எல்லாமே நாளைக்கு எல்லா வீட்டுக்கு வராங்க. ஸோ அதனால் வந்து மேடம் வந்து நாளைக்கு மாட்டிப்பா. அதனால தான் இப்போ தப்பிக்கிறதுக்கான வழி பார்த்துக்கிட்டு இருக்கா, வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா?
சரி ராசாத்தி, நீ சொல்லிக்கோ உன்னோட டேரு நான் இப்போ சொல்கிறேன்.
நான் கண்டிப்பாக சொல்லுவேன்.
அதெல்லாம் கிடையாது, உன் டேரு உனக்கு இப்போ நான் முதுகு அமுக்கி விட மாட்டேன். நீ என் முதுகு அமுக்கி விட சொல்லக்கூடாது. This is dare.
Cooking vlog போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க வைஷ்ணவி.
மா நான் உன்கிட்ட பேசிட்டு தானே இருக்கேன், வெறுப்பேற்றிட்டு இருக்காதம்மா. நீயே பேசிக்கப்ப.
நீ என்ன பேசுனேன்னு சத்தியமாக எனக்கு புரியல எனக்கு.
ஏப்பா ஏ போ, நீயே பேசிருக்காத. இதுக்கெல்லாம் உன் கூட விளையாடுறதே கிடையாது, ஓடி போயிடலாம்.
ஏய் வா வா, ஓவரா பண்ணாத வா.
நான் நீ
இந்த ட்ரூத் ஆர் டேர்லாம் வெங்காயம் மாட்டம் இருக்குது. இந்த இது வேணாம் எனக்கு, இந்த கேம் பிடிக்கல எனக்கு.
அம்மா அதெல்லாம் இம்மா இதாம்மா கேம் ட்ரூத் அண்ட் விளையாண்டு வந்து.
ஏங்க நாளைக்கு அவள் மாட்டிப்பாங்க, அதனால தாங்க அவள் இப்போவே தப்பிக்கிறதுக்கான வழி பார்த்துக்கிட்டு இருக்கா.
சரி நீ சரி சரி நீ என்னை பற்றி என்ன வேணால் கம்மி பண்ணிக்கோ, எல்லாத்துக்கும் நான் ஆன்சர் பண்ணுறேன். என்ன பண்ணுற?
நீ காலையில் நீ 4 மணிக்கு எந்திரிக்காம இரு, நான் அப்புறம் நான் பார்த்துக்கிறேன் உன்னை.
லீவ் அன்னைக்கெல்லாம் 4 மணிக்கெல்லாம் எந்திரிக்க முடியாது, ஓடி போ.
4 மணிக்கு நாளைக்கு எனக்கு வேலை இருக்குன்னு நான் சொல்லிட்டேன் நான். நீ எனக்கு நீ காலைல எழுந்துச்சி நீ ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். வீட்டை பார்த்தியா எப்படி இருக்குன்னு பார்த்தியா? நான் அம்மா அங்கே கிச்சன் ரூம் ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணுவேன். நீ இந்த பெட்ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணு. மடிக்க வேண்டிய துணியெல்லாம் எடுத்து பார்த்துட்டு நான் மடிச்சு வச்சுட்டேன். எல்லாத்தையும் தூக்கி மேலே இந்த பெட்டில் வச்சு விட்ரு. நாளைக்கு தூங்கி எந்திரிக்கும் போது இந்த பெட்டை ஃபுல்லாக உதறி தட்டி விட்டுட்டு எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு அதை தூக்கி எடுத்து மேலே வைக்கிற, சரியா?
சொன்ன மாதிரியே இருக்காது.
எடுத்து நீ மேலே வைக்கிற, நீ டென்ஷன் பண்ணி பார்க்காத. நான் கிச்சன் ரூம் ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிவிட்டு நாளைக்கு ஃபுல்லாக ரேக்லேருந்து எல்லா துணியும் எடுக்கணும்.
அப்புறம் ட்ரூத் ஆர் விளையாடணும் இப்போ என் கூட.
ஏ வா, எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா.
நான் சொல்கிறது தான் ரூல்ஸு, உண்மையான அதுதான் ரூல்ஸு.
சரி எந்திரிச்சு வா.
Done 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 D D D D D. இந்த தலகாணி வேற எனக்கு வெறுப்பாக இருக்கு. ஏய் வா.
சொல்.
ஆ குளிருதுடா சாமி. ஓகே, இப்போ நீ தான் என்ன கேட்கணும்?
Truth or dare?
Truth.
வயசுக்கு யாராச்சும் க்ரஷ் இருக்காங்களா? ஆ,
ஒன்னே ஒன்று வச்சிருக்கேன், அதுவும் இப்போ இல்லை.
என்ன சொன்ன?
ஒன்னே ஒன்று அதுவும் இல்லை. க்ரஷ் லைக் எப்படின்னா அவன் எனக்கு அவனோட ஆட்டிடியூட் பிடிக்கும், that's all. But ஆனால் அவங்ககிட்ட நான் போய் பேசினது கிடையாது, பேசினது கிடையாது. இப்போலாம் இல்லை, ஒரு 2 நாள் தான். அதுவும் அதுக்கு மேலே எனக்கு பிடிக்கல.
விடு.
நான் அம்மா ஞாபகம் இருக்கா உனக்கு?
இதை வந்துட்டு வெஞ்சன்ஸாக நீ யூஸ் பண்ணக்கூடாது, ஓடிப்போ. நான் வந்துட்டு இது ஜாலியாக ஒரு இதாக சொன்னது, அதை நீ வெஞ்சன்ஸாக யூஸ் பண்ணக்கூடாது, சரியா?
இதுக்கு நான் ரியாக்ட் பண்ணுறதுக்கு எப்படி, என்ன நான் ரியாக்ட் பண்ணுறதுன்னே தெரியல.
அம்மா இது அந்த அளவுக்குலாம் கெட்ட பழக்கம்லாம் இல்லைம்மா. அவங்களோட கேரக்டர் பிடிக்கும். இப்போ எப்படி விஜய் எனக்கு பிடிக்கும்ல, அந்த மாதிரி. ஏம்மா இவ்வளோ ரியாக்ஷன்லாம் கொடுக்குற? அம்மா
நான் ஒன்று சொல்லட்டா? அட்வைஸ் தான்
வேணாம் வேணாம்.
பண்ணுவேன். ஏய், நீ கேம் விளையாடும் போது நான் கேமாக இருந்தேன் இல்லையா?
பி
இப்போ கேட்டது அம்மா, கேட்டது அம்மா.
ஏ இது கேம் தான்.
அந்த அம்மான்ற முறையில் நான் இப்போ சில விஷயங்களை பேச தான் செய்வேன், வெளுத்து போடுவேன். பேசாமல் உட்காந்து கவனிக்கிறேன். இதுங்களை எப்படிங்க சமாளிக்கிறது? இதுங்கக்கிட்ட எப்படி ரியாக்ட் பண்ணுறது? உள்ளுக்குள்ளே பக்கு பக்குன்னு இருந்தாலும் வெளியே சிரிச்சுக்கிட்டே அப்படின்ற மாதிரி இருக்கு.
அப்பெல்லாம் அம்மா எனக்கு எப்பயா
நான் இப்போவும் சொல்கிறேன் வைஷு, அதாவது ஓகே, நீ இப்படி ஓப்பன் டாக்காக இருக்கிறது ஓகே, எல்லாத்துலேயுமே நல்ல விஷயந்தான். அதுக்குன்னு எல்லாமே அம்மா சிரிச்சுக்கிட்டே கேட்பா, சிரிச்சுக்கிட்டே இருப்பான்லாம் நினச்சிடாத. இதில் உள்ள நெகட்டிவும் சொல்லுவேன், பாசிட்டிவும் சொல்லுவேன்.
ஓகே கேட்குறேன்.
எல்லாத்தையும் சொல்லிட்டு நெகட்டிவ் இருக்கும்போது வந்து நின்னேன்னா எதால் அடிப்புனே தெரியாது. இதுவே நல்ல முறையில் படித்து நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாரிச்சு அதுக்கப்புறம் உனக்குன்னு ஏதாவது நீ தாராளமாக நீ சூஸ் பண்ணிக்கலாம். இது ஓகே, க்ரஷ்ன்றது எல்லார் மேலேயும் பார்க்குறதெல்லாம் நம்ம வந்து இப்போ இந்த ஒரு ஏஜ் பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தாலும் நமக்கு ரொம்ப ரொம்ப அழகாக தெரியும். அவங்க பண்ணுற விஷயமெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப அழகாக தான் இருக்கும். ஆனால் இந்த வயசுலையுமே அம்மா நான் ஏமாந்துருக்கேன், அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோ, வேறு எதுவுமே இல்லை, சரியா?
அதனால தான் யார்கிட்டையும் மோஸ்ட் ஆஃப் அட்டாச் ஆக மாட்டேன்.
ஸோ உனக்கு வேறு யாரையும் பார்த்து நீ கற்றுக்கணும் இல்லை.
நான் பேசுறதுலேயும் இல்லை நான் வந்துட்டு பசங்க கூட பேசினேன்னா எங்கள் அம்மாவுக்கு அவங்கள கன்ஃபார்ம் தெரியும்.
அம்மாவோட லைஃபே உனக்கு பெரிய பாடம் தான்.
இல்லை அப்படி எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் நான் பேசுகிறேன்னா அப்படி பேசினதே கிடையாது.
மாட்டிப்பா மாட்டிப்பா.
ஏன் நேரில் பேச முடியாதா? ஓய், நேரில் பேச முடியாதா?
இது இப்போ யார்கிட்ட பேசினாலும் எனக்கு டொயின் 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 டொயின்னு எனக்கு எஸ்எம்எஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
நேரில் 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 கேர்ள், நான் நேரில் கேர்ள், நான் சொன்னது நேரில்.
ஏன்னா எல்லாமே வந்துட்டு
அந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் நான் யார்கிட்டையும் பேசுகிறதும் கிடையாது.
நான் தான்
ஏன்னா அம்மாவுக்கு தெரியாமல் ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோன்னா அது தப்பு அப்படின்றத மட்டும் என்னோட தெளிவாக நான் அதை புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஏன்னா வந்துட்டு செருப்படி வந்துட்டு வாங்க முடியாது நம்மனால.
நம்ம குழந்தைங்க வந்து நம்மக்கிட்ட எல்லா விஷயங்களும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணணும் தான். இப்போ ஷேர் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் பொறுமையாகவும் இருந்து அதுங்களை கொஞ்சம் ஹேண்டில் பண்ண வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். ஸோ இந்த ஒரு ஏஜில் நம்ம ரொம்பவும் வந்துட்டு அதுங்களை எப்படி பிடிச்சோம்னா அதுங்க வந்துட்டு ஓவராக ஆடும். நாளைக்கு நம்ம தான் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கணும்.
நாக்குப்பூச்சி
நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க, நாங்களும் தான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்போம், சரியா? அதைத்தான் சொல்ல வரேன். ஸோ இது வந்து உங்கள் லைஃப் தான். சரியா? இந்த லைஃப்பில் நீங்கள் என்ன இப்போ என்ன படிக்கணும், படித்து முடிச்சிட்டா எல்லாமே நம்மளை தேடி வரும். அவ்வளோதான் ஒரு விஷயம். சரியா? படித்து முடிச்சிட்டேன்னா தாராளமாக நம்ம கையில் சம்பாதிக்கணும் வைஷு. நம்ம கையில் என்ன என்ன பண்ணணும்? நம்ம கையில் சம்பாதிக்கணும்.
ட்ரூத் ஆர் விளையாண்டுருந்தோம், ட்ரூத் ஆர் விளையாண்டுருந்தோம்.
ஏய் வெளுத்து போடுவேன்.
மா ஏம்மா நீ பேசிட்டே இருக்கு.
சம்பாதிக்கணும்னு சொன்னேன். நம்ம கையில் காசு இருந்தால் தான் மதிப்பு.
பார்த்துக்கிறோம்மா.
படிப்பு, அந்த படிப்பு ஒன்றும் கையில் இருந்ததுன்னா உன்னை யாருமே உன்னை எதுவுமே பண்ண முடியாது. இன்றைக்கி என்கிட்ட படிப்பு இல்லை. சரியா? அதனால் இப்படி எல்லாக்கிட்டையும் எல்லா கழுதிங்கிட்டையும் நான் ஏமாந்துக்கிட்டு இருக்கேன். சரியான விஷயம் எனக்கு கிடைக்கல. என்ன அந்த அன்புன்ற ஒரு ஒரு படிப்பாக இருக்கட்டும், படிப்புனாக்கா அந்த அந்த ஒரு அறிவாச்சும் இருந்திருக்கும்ல. நம்மக்கிட்ட இதுக்காக தான் பேசுகிறாங்க, இப்படி தான் அது ஏதாவது ஒன்று. எல்லாமே எனக்கு அனுபவ பாடம் தான் எனக்கு. நான் எதுவுமே நான் படித்த பாடம் இல்லை, எல்லாமே அனுபவ பாடத்தை நான் கற்றுக்கிட்டு உட்காந்துருக்கேன். ஸோ லைஃப்பை தெரிஞ்சுக்கோ.
அதில் என்னால் உட்காரவே முடியல.
சரி வா, தள்ளி உட்காந்துட்டு வா.
எதுக்குன்ற நான்.
ஏ வா
நீ ஓடு
வா.
ஓடு.
ஸோ இதுங்க எல்லாமே சொல்லணும்.
அப்படி
ஸோ நம்மளும் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போகணும். பார்த்துக்கோங்க, Teenage பயமாக இருக்கு.
பயப்படுற அளவுக்கு எதுவும் நடக்காது.
நடந்தாலும் எனக்கு ஒரு பயம் இல்லை. யார் நீங்கள் தானே அனுபவிக்க போகிறீங்க, அவ்வளோதான். நாங்கள் சொல்லிவிடுவோம், இந்த இந்த ஒரு இப்படி போனால் இப்படி இப்படி புதக்குழி விழுந்துருவ, இப்படி இப்படி நீ போனால் இப்படி இப்படி நீ போனேன்னா, அதாவது நல்லா யோசிச்சுக்கோ, ரூமை சுற்றி, அதாவது ரூமை சுற்றி ஏசியாக போட்டு ஒரு ரூம்குள்ளே உட்காந்து நீ வேலை வாங்கணுமா, இல்லை 10-15 பேர் உட்காந்து மிஷினில் உட்காந்து தைக்கணுமான்றதை நீயே யோசிச்சுக்கோ.
நான் இன்னைக்கு கெவின் போய் புதக்குள்ள மாட்டிக்கிட்டாமா, கால் ஃபுல்லாக நனைஞ்சிட்டு இருக்கு. அந்த அளவுக்குலாம் போக மாட்டேம்மா, தப்பிச்சிருவாமா.
அதாவது வந்து க்ரீன் பேனாவில் சைன் பண்ணணுமா, இல்லை சைனை வாங்கிட்டு அந்த பியூன் மாதிரி நிற்பாங்களே அது மாதிரி நிற்கணுமான்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க.
ஏன் பியூன் மேலே அசிங்கம்மா?
ஏன் அசிங்கம் கிடையாது, படிக்காட்டி அப்படி தான் நிற்கணும். படித்தா அப்படி உட்காந்துருப்பாங்க.
பியூனுக்கும் படிக்கணும்.
ஏசி ரூமில் உட்காரணுமா இல்லை வெளியே போய் உட்காந்துருக்கணுமான்ட்டு யோசிச்சு பார்த்துக்கோ, அவ்வளோதான்.
சரிம்மா. ம்.
இப்போ கூட ஏசி ரூமில் உட்காந்துருக்கணும்னு நீ சொல்லுவ, நீ ஏன் நீ சொல்ல மாட்ட?
இல்லை, நான் சொல்ல மாட்டேன், வாய் கொழுப்புன்னுவாங்க. அது அப்புறம் எங்கள் சித்தி அசிங்கமாக கேட்பாங்க.
ஆமாம்,
அப்புறம் என்ன
இந்த ஏதோ படத்தில் சொந்த கையால் அதுனா சொந்த என்ன
சொந்தக்காரன் நிற்கணும்.
இப்போ நான் என் காலில் தான் நிற்கிறேன்.
இல்லை, இப்போ கூட நான் வாடகை காலில் அடிக்கிறேன், என் காலை தான் நான் நிற்கிறேன். எங்கள் யாராவது
டேய் நீ படிச்சனா நீ கால் மேலே கால் போட்டு உட்காந்து சாப்பிடுவாடான்னு சொல்லும்போது நான் இப்பயும் அதானே பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சிம்பு சொல்லுவார் ஒரு படத்தில். அந்த படத்தில் அந்த மாதிரி இருக்குது.
ஓகே.
ஸோ இருக்கிற விஷயங்கள் அம்மா சொல்லிட்டேன். சரியா? அதை நீ கரெக்டாக கொண்டு போகிறது உன் கையில் தான் இருக்குது.
ம்.
இப்போ பார்த்துட்டு இருக்கிற எந்த
இல்லை இல்லை, நீ இப்போ கரண்ட்லி எனக்கு எந்த க்ரஷ்ஷுமே கிடையாதுப்பா. வேணாம், எதுக்கு நமக்கு ஒன்று நம்மளை
ஏன்னா எல்லாமே நான் சொல்லிடுவேன். இப்படி போனால் இப்படி தான் இருக்கும், இப்படி போனால் இப்படி இருக்கும்.
சொல்கிறது வேற. நம்மளை நம்மளாலே பார்த்துக்க முடியல, நம்ம அம்மா தான் நம்மளே பார்க்குறாங்க. இதில் நீ வந்து ஒரு க்ரஷ்ஷை பார்த்து அவங்களும் அப்படியே அவங்களும் பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான், பட்டாம்பூச்சி பறக்கும் பின்னாடி. ரொம்ப பறக்குட்டா ஒரேடியாக பறந்துடும். அதனால நம்ம கண்டுக்கிறதே இல்லைப்பா. அப்படி ஒருத்தங்க இருக்காங்களா, சரி இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுருவேன், அவ்வளோதான். அதுக்குன்னு அதுவே மண்டையில் ஏற்றிக்கலாம் இருக்க மாட்டேன்.
இது எல்லா விஷயத்தையும் சொல்லுங்க. எல்லாமே சொல்லும். இந்த எல்லாமே சேட் பண்ணுற எல்லாமே இப்போ இன்னொரு மொபைல்லேருந்து வர்றதுல எல்லாமே எனக்கும் வரும்.
எங்க அம்மாவுக்கு எல்லாமே காட்டுறோம்.
எனக்கு ஒரு சில நேரம் பார்த்தா அப்படியே தூக்கி போட்டு மிதிக்கணும் போல தோணும். ஆனால் அதில் ஒன்றுமே இருக்காது. அதுதான் விஷயம். என்னென்னா, இந்த ஏதாவது ஒரு சாங்ஸை வந்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. நமக்கு என்ன கடுப்பாக இருக்கும், டொயின் டொயின் டொயின்னு வந்துட்டே இருக்கும். அதுதான் டென்ஷன் ஆகும். தூக்கி போட்டு மிதிக்கிறது, ஃபோனை கையில் வாங்கிக்கிறது. அப்பா.
அதுக்கு தான் எங்கள் அம்மா என்ன கத்துவாங்க. மற்றபடி இல்லை, எனக்கே தெரியாது உப்பு இல்லை சப்பு இல்லைன்ட்டு.
ஸோ நமக்கு நம்மளோட குழந்தைங்கிட்ட எப்படி நம்ம இருந்து கொண்டு போகணுமோ அப்படி இருந்து கொண்டு போய்க்கணும். என்னையெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் பிடிச்சாங்க. ஸோ அந்த ஒரு ஏஜ் வந்து நமக்கு அந்த Teenage ரொம்ப ரொம்ப மோசம் இல்லையா? ஸோ நம்ம கரெக்டாக வந்து நம்ம இது இருக்க நல்லதையும் சொல்லிடுங்க, கெட்டதையும் சொல்லிடுங்க. அந்த கெட்டதை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க அது பண்ணும்போது கண்டிப்பாக அந்த நல்லதை யோசிக்கும் போது கெட்டதையும் யோசிப்பாங்க. ஸோ அதுலேருந்து
மோஸ்ட் ஆஃப் நான் வந்துட்டு ஒன்று சொல்லவா, மோஸ்ட் ஆஃப் சைல்டு வந்துட்டு என்னோட அதுதான் நானும் சொல்கிறேன்.
உன்னை மாதிரி பசங்க பார்த்துட்டு இருப்பாங்க, கரெக்டான வழியை சொல்லு.
நம்ம எப்படியா இருந்தாலும் கன்ஃபார்ம் யோசிப்போம். இப்போது எப்படின்னா, இப்போது ஃபீஸ் கட்டுறாங்க, நம்ம ஜெனரலாக இதை யோசிக்கிற விஷயம். ஃபீஸ் நம்ம படிக்கிறோமா, படிக்கிறதில்ல, ச்சே இனிமேல் படிக்கணும் அப்படின்னு நம்ம யோசிப்போம்ல. அதே மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு பேரண்ட்ஸ் எல்லாருமே நினைக்கிறீங்க, நம்ம என்ன தான் சொன்னாலும் இந்த தருதலை இப்படி தான் பண்ணுது அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் ஆனால் அவங்களுக்கு வந்து தெரியும், லைக் அம்மா சொன்னாங்க இந்த பிரச்சனை வரும் அப்படின்னு. அதை எப்படி அதை ஹேண்டில் பண்ணுற பக்குவம் இருந்தால் அவங்க அதை பண்ணலாம். பட் ஹேண்டில் பண்ணுற பக்குவம் இல்லைன்னா கன்ஃபார்ம் இதை யோசிச்சுட்டு பண்ண மாட்டாங்க அந்த விஷயத்த. நீங்கள் அதனால் அவங்க எப்படி சொல்கிறது, தைரியமாக எப்படி விடலாம். நீங்கள் விட்டால் தான் அவங்களுக்கு இந்த சொசைட்டியில் எப்படி வாழணும், எப்படி இருக்கணுன்றது அவங்களுக்கு அப்போ தான் தெரியும். இல்லை நான் விடலாம் சொல்ல, நீ இப்படியே என்னை வச்சுக்கோ, அது மட்டும் போதும் எனக்கு.
அதனால் உன்னை நான் விட சொல்கிறேன்.
இந்த இடம்லாம் போய் சுற்றி செருப்படி வாங்கிட்டு வரக்கெல்லாம் தைரியம் இல்லை. அதனால வந்துட்டு பேரண்ட்ஸுக்கு தெரியும் இவங்களை விடுறது, நம்ம பையனை இப்படி விட்டா ஓகே, நம்ம பொண்ணை இப்படி விட்டா பார்த்துப்பா அப்படின்னு ஒரு தைரியம் இருக்கணும். எங்கள் அம்மாவுக்கு அந்த தைரியம்லாம் இருக்குது, பட் எனக்கு அந்த பயம் இருக்குது, அதனால வேணாம். எங்கள் அம்மா எப்பயும் நான் வண்டி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா கேட்பாங்க, எங்கே போகிற, எவ்வளோ காசு வச்சுருக்க, எதுக்கு போகிற, என்ன வாங்க போகிற, 4-5 கொஷின் கேட்பாங்க. இதெல்லாம் கேட்டு எங்கள் அம்மா விட்டுருவாங்கன்னு எனக்கும் தெரியும், எங்கள் அம்மாவுக்கும் அது தெரியும். அதனால் அந்த கொஸ்டின்றது எல்லார் வீட்லேயும் இருக்குது. அதனால் எப்படி சொல்கிறது, குழந்தைங்கள உங்களுக்கு தெரியும்ல எப்படி பார்த்துக்கணுன்னு, பெற்ற உங்களுக்கு தெரியாதா? நான் யார் சொல்கிறதுக்கு? அம்மா தெரிஞ்சவங்க எப்படி சொல்கிறது, ஒரு தாட்டி ஃப்ரீயாக விட்டு பாருங்க, ஆடுச்சுன்னா பிடிச்சி கட்டி வச்சிருங்க.
ஸோ பசங்களா நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி எது எது நடந்தாலும் சரி, ஸ்கூலில் எது நடந்தாலும் சரி, வந்து மொதல் வீட்டில் வந்து இது ஃபஸ்ட்டு எதுவுமே சொல்லாது. நான் அப்போலாம் ரொம்ப டென்ஷனாக அதை கத்தி விட்டுருவேன்னு சொல்லிட்டு சொல்லவே சொல்லாது.
நைட்டு தூங்க போக சொல்லுவேன் அதையும்.
இப்போ எல்லாமே என்கிட்ட
ஏன்னா பயம் இருக்கும்ல.
நம்ம நம்ம வந்து
ஏன்னா சிங்கிள் பேரண்ட் ஒன்று, இன்னொன்று வந்துட்டு நான் ஸ்கூலுக்கு போயிட்டு நான் மட்டும்தான் வருவேன். லைக் நான் மட்டும்னா நான் தனியாக தான் வருவேன். வீட்டிலேருந்து அம்மா போய் விட்டுருவாங்க. ஸ்கூல்லேருந்து வரும்போது நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துடுவேன். அந்த மாதிரி தான் வந்துடுவேன் டெய்லியும். அதனால வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு ஒரு பயம், ச்சே நம்ம பொண்ணு ஏதாவது தப்பு பண்ணிடுவாளோ, இல்லை ஏதாச்சும் ஏதோ ஒரு இன்டென்ஷனில் பசங்க வந்து பேசிடுவாங்களோ. டியூஷன் போகும்போது கூட சில டைம் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு வந்துட்டு அது எங்கள் அம்மாவை ஜட்ஜ் பண்ணலாம் எனக்கு தெரியும். இவ ஏதோ பசங்க கூட பேசுகிறாளோ, இன்றைக்கி நம்ம சும்மா கேட்டு போவோம். ஏய் நான் இன்றைக்கி ஒன் டியூஷனை போய் விடுறேன், ஆ வாமா வாமா அந்த பூஜா வரல வாமா டக்குன்னு நம்ம போகலாம் அப்படின்ட்டு எங்கள் அம்மாவுக்கு. எங்கள் அம்மா வந்துட்டு அதை எப்படி சொல்கிறது, எங்கள் அம்மா அதை ஈஸியாக எடுத்துக்கிறாங்களா எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் லைக் எப்படின்னா எங்கள் அம்மாவுக்கும் அந்த பயம்லாம் இருக்குது. நான் வந்து எப்படி சொல்கிறது, எங்கள் அம்மாவுக்கு நான் எப்படி என்னை ப்ரூவ் பண்ணணுமோ அப்படி நான் ப்ரூவ் பண்ணிட்டேன். இதுக்கு எப்படி சொல்கிறது, எங்கள் அம்மாவுக்கு என்னை பற்றி நான் வந்து யாரோ என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, ஏ நீ இப்படி உனக்கு தியா தியா இல்லம்மா க்ரஷ்ஷு வந்துட்டு எனக்கு இருக்குன்னு தெரியும்.
ஃபஸ்ட்டு இதை சொல்லு.
அவளுக்கும் அவள் வந்து சைல்டிஷ் மைண்டு. லைக் எப்படின்னா நம்ம என்ன இருந்தாலும் அவங்க அம்மாட்ட போய் சொன்னால் இவ நம்மளை எதுவும் கேட்க மாட்டா அப்படின்ற மாதிரி ஒரு சைல்டிஷ் பிஹேவ். குழந்தைங்கன்னா ஃப்ரெண்ட்ஸை பற்றி அவங்க அம்மாட்ட போய் கோர்த்து விடும்ல, அந்த மாதிரி அதோட மைண்ட் செட்டு வந்துட்டு, ஏய் உன் க்ரஷ்ஷை வந்துட்டு உங்கள் அம்மாட்ட போய் சொல்லிட வேண்டிய அப்படின்னு சொல்லிக்கோ அப்படின்னு. உங்கள் அம்மாவுக்கு தெரியுமா அப்படின்னு. தெரியுமே, போய் சொல்லிக்கோ, எனக்கு என்ன வந்துச்சு, போய் சொல்லிக்கோ, எங்கள் அம்மாட்ட எப்படி பேசணும் எனக்கு தெரியும், வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ அப்படின்றவன். இதே தான் அந்த தைரியம் மட்டும் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நீ எங்கே போனாலும் நீ பொழைச்சிப்ப இல்லம்மா.
அதுக்கு என்ன நீங்கள் அப்படியே நீங்கள் ஃபுல்லாக ஊர் சுற்றுவீங்க.
அதுக்கு நான் அப்படி சொல்ல கிடையாதுமா. எங்கே போனாலும் லைக் எப்படின்னா யார்கிட்ட நீ என்னதான் நீ இப்போது எப்படி சொல்ல, உன்னோட ஸ்டாஃப்ஸ்கிட்டே நீ மாட்டினா கூட, ஏன் விபி சார் விபி மேம் கிட்டே மாட்டினா கூட உங்கள் அம்மாவுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா நீ தப்பிச்சிருவ. அதே
எல்லா விஷயமும் அம்மாங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
தெரியணும். அப்பா கிட்ட சொல்லக்கூட சில பேர் பயப்படுவாங்க. ஆனால் அம்மாட்ட சொல்ல யாருமே மோஸ்ட்டாக பயப்பட மாட்டாங்க. பொண்ணுங்க அப்பா கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்க நிறையா பொண்ணுங்களை நான் பார்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் அம்மாட்ட வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிற, நைட் தூங்கும் போது நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்க. அப்போ நீங்கள் சொல்லிவிட்டு அப்படியே படுத்து அந்த நைட் நீங்கள் படுத்தீங்கன்னா ஓகே நம்ம அம்மாட்ட எல்லாமே சொல்லிட்டோம் அப்படின்ற ஒரு ரிலாக்ஸேஷன் அது வந்துட்டு தூங்க வரும்போது செம்மையாக இருக்கும். அதை நீங்கள் வேணால் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்களேன். அந்த நாள் என்ன நடந்துச்சு எல்லாத்தையுமே உங்கள் அம்மாட்ட நீங்கள் ஷேர் பண்ணுங்களேன். அந்த அந்த டேயே அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். அது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். ஒருத்தங்கிட்ட நம்ம வந்து உண்மையாக இருக்கணும், அதுதான் கான்செப்டே. யார்கிட்ட வேணால் உண்மையாக இருக்கலாம், ஆனால் அது அம்மாவுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கணும், அவ்வளோதான். என்னம்மா சொல்கிற?
ஓகே.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா குழந்தைங்களும் வந்துட்டு அம்மா, உங்கள் அம்மாவை தாண்டி உங்களுக்கு யாருமே உங்களுக்கு வந்துட்டு நிற்க மாட்டாங்க. அதை ஒரு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க.
நான் அது ட்ரூத் ஆர் டேரா கொண்டு போனேன். ஐயோ!
நீங்கள் வந்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நீங்கள் சொல்கிற விஷயத்த கூட பார்த்தீங்கன்னா, அது கூட ஒரு நாளைக்கு நீங்கள் அவங்க கூட சண்டை போட்டிங்கன்னா அந்த விஷயம் வெளியே போயிடும்.
இதுக்கு தான் நான் ட்ரூத் ஆர் டேரே விளையாடுறது இல்ல.
இதுவே நீ உன் அம்மாட்ட சொல்லிட்டேன்னா அந்த விஷயம் வந்து உயிரே போனால் கூட அதை வெளியே சொல்ல மாட்டாங்க.
நான் இன்னொன்னு சொல்லவா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது நீங்க மோஸ்ட் ஆஃப் என்ன பேசுவீங்க? அவ வந்துட்டு இவ கூட பேசுறா. இவ வந்துட்டு இவ ஏன்ட்ட இப்படி சொல்லிட்டாடி? அவ அந்த மாதிரி பேசுறா போல இருக்கு என்கிட்ட சொன்னா. அந்த டாபிக் தானே பேசுறீங்க. இப்போ அதே ஃப்ரெண்டு உங்கள பத்தி இன்னொரு பொண்ணுக்கிட்ட போய் உங்களோட டாப்பிக்கை பேசினா எவ்வளோ நேரம் ஆகும்? 1 செகண்ட், 2 செகண்ட், மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன சொல்லுவாங்க? உங்களை பற்றி உள்ள சீக்ரெட்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. அது ரூமர்ஸாக ஸ்ப்ரெட் ஆகும்போது ஸ்டாஃப்க்கு தெரிய போகும். ஸ்டாஃபுக்கு தெரிஞ்சால் விபி சாருக்கு போகும். விபி சாருக்கு தெரிஞ்சால் உங்கள் பேரண்ட்ஸுக்கு போகும். அது அசிங்கம். அதே நீங்கள் டேரெக்டாக உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னா அது அசிங்கம் கிடையாது. அவங்க அம்மாவுக்கு அது வந்து போச்சுன்னு வைங்களேன். அந்த மாதிரி உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னால் அது பிரச்சனை கிடையாது. அப்படியே அது வந்து ஸ்டாஃப்ஸ் விபி சார்ட்ட வரைக்கும் போச்சுன்னா அம்மா கூப்பிடுவாங்க, என்னங்க உங்கள் பொண்ணு இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு. அப்போ எங்கள் அம்மா சொல்கிறாங்க, இந்த விஷயம் எனக்கே தெரியும் சார், இது உங்களுக்கு இப்போ தான் தெரியுமா? லைக் அந்த மாதிரி எங்கள் அம்மா ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுதான் நம்ம சுற்றி சுற்றி போனால் எங்கே வருவோம்? வீட்டுக்கு தான் வருவோம். அதனால வீட்டில் உள்ளவங்களுக்கு உண்மையாக இருங்க, அவ்வளோதான். சோறு போடுறது யார்? உன் ஃப்ரெண்ட்ஸா? இல்லை வந்துட்டு உங்களுக்கு இப்போ பிடிச்சிருக்குன்னு ஒரு பர்சன் இருப்பாங்க கன்ஃபார்மாக. சில பேருக்கு இருப்பாங்க, சில பேருக்கு இருக்க மாட்டாங்க. அந்த பர்சன் வந்து உங்களுக்கு சோறு போட போகிறாங்களா? இல்லை உங்கள் வீட்டில் உள்ளவங்க தான் சோறு போடுறாங்க. அவங்களுக்கு உண்மையாக இருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து மற்றவங்க கிட்டே இன்ஸ்டா பாஸ்வேர்ட் கொடுத்து உண்மையாக இருக்கலாம். நம்ம ஆமாம் சொல்கிறதுக்கு அப்படி தான் சுற்றிட்டு இருக்கேன் ஸ்கூல்லையே.
ஸோ வைஷுவோட இது பார்த்திங்கன்னா எல்லா விஷயமும் ஷேர் பண்ணோம். இப்போ நாங்கள் நிறையா பேசிக்கிறோம். கொஞ்சம் இடையில நாங்கள் எதுவுமே அதிகமாக பேசிக்கல. இப்போ கொஞ்சம் நிறைய நாங்கள் பேசிக்கிறோம். எல்லா விஷயம் என் காதுக்கு வருது. நான் ரொம்ப அப்படி அதில் உள்ள நெகட்டிவ் தான் நான் அதிகமாக சொல்லுவேன். நெகட்டிவ் சொல்லிவிட்டு பாசிட்டிவ் சொல்லிவிட்டு இதுக்கப்புறம் நீ பார்த்துக்கோ அப்படின்னு விட்டுருவேன். அப்போ அவள் என்ன பண்ணுவா? பண்ண மாட்டான்.
பயத்தில் பண்ண மாட்டேன், சத்தியமாக தான் பண்ணுறேன் போலாம்.
பண்ணுறதில்ல. அப்போ நம்ம வந்து நல்லதையும் சொல்லிவிடுங்க, கெட்டதையும் சொல்லிவிடுங்க.
எங்கள் அம்மா என்ன தெரியுமா?
அப்போ அந்த பொண்ணு போய் பண்ணும்போது இது கெட்டதாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் நம்ம பையனை பெற்றிருந்தீங்கன்னா பொண்ணுங்களை வந்து எப்படி மதிக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. பொண்ணுங்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லிக் கொடுங்க.
இன்னொன்று என் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு பேசுகிறாங்கல்ல,
பசங்களை வந்து நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ஜென்ரேஷனை கண்டிப்பாக வந்து நம்ம அதாவது நம்ம தான் அந்த குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும்.
என் கூட பேசுகிற பசங்க எங்கள் அம்மாவுக்கு தெரியும். எல்லாருமே என்னை வந்து வாடி பொடின்னு கூப்பிடுவானுங்க. அதெல்லாம் எங்கள் அம்மா, அது மட்டும் தான் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது. பட் ஆனால் என்கிட்ட பேசுகிற விதமாக இருக்கட்டும், என்கிட்ட நடந்துக்கிற விதமாக இருக்கட்டும், அதெல்லாமே எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கும்.
அது மட்டும் சொல்லுவேன் எப்பயுமே.
ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, நீ வெளியே நின்று பேசாத, யாராக இருந்தாலும் இங்கே கூட்டிகிட்டு வா, கூட்டிகிட்டு வா, உட்காந்து உட்காந்து பேசலாம்.
வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வா. இன்னைக்கு கூட என் ஃப்ரெண்டு வந்தான். அவனுக்கு டைம்
ஸோ நம்ம வந்து நம்ம ஃப்ரீடம் கொடுக்கலாம். அதுக்கு நம்ம அதிகமாக நம்ம கொடுக்கறது வந்து அதுங்க ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கூடாது. ஸோ அதையே அப்போ நம்ம என்ன பண்ணால், இறுக்கி பிடிச்சி நாலு அப்போ அப்படின்னு துரத்தி விட்டுறணும்.
அப்போ நீங்கள் எத்தனை வந்த ஃப்ரீடம்?
ஸோ அதை நம்ம நெகட்டிவ் நான் அதிகமாக சொல்லுவேன். பாசிட்டிவே சொல்லிவிட்டு நான் நெகட்டிவ் அதிகமாக சொல்லுவேன், அது செய்யாது. அதனால் கொஞ்சம் ஓகே. நான் ஃபஸ்ட்டுலாம் ரொம்ப கோவப்பட்டேன். ஏன்னா நானும் அந்த ஏஜில் கடந்து தானே வந்திருக்கேன். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா, எனக்கு சில விஷயங்கள் எனக்கு சொல்லிக் கொடுக்க எனக்கு ஆள் இல்லை, இவளுக்கு நான் இருக்கேன். அப்போ நான் ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது என் பெற்றவங்க என் கூட இல்லாதனால இன்றைக்கி என்னை என்ன பண்ணாலும் நான் உன் கூட இருப்பேன் தான். இருந்தாலும் அதோட வலி வேதனை யார் அனுபவிக்க போகிறது? நீ தான். சரி, உன்னால் நானும் தான் கஷ்டப்படுவேன், அந்த ஒரு வலினால் நீயும் தான் கஷ்டப்படுவேன்றதை நான் தெளிவாக நான் சொல்லி புரிய வச்சுருக்கேன். ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் எதுனாலும் பேசுங்க, ஓகேங்களா? ஸோ நம்மளோட குழந்தைங்க வந்து நம்மக்கிட்ட எல்லா விஷயமும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணணும். ஸோ அதுக்கும் நம்ம வந்து உட்காந்து கேட்கணும். கேட்டுட்டு அதில் உள்ள பாசிட்டிவ் நெகட்டிவ் பேசுங்க. அவங்கள கரெக்டான வேலை கொண்டு போங்க. ரொம்ப வந்து இறுக்கி பிடிக்காதீங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷன் ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ நமக்கு நம்ம பசங்க வேணும். ஸோ அதுக்கு அவங்களுக்கு எப்படி நம்ம கரெக்டாக கொண்டு போகணுமோ அதை மட்டும் பண்ணுங்க. Thank you. இன்றைக்கி எதுக்கோ ஆரம்பித்தோம், ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு இதோட.
ட்ரூத் அண்ட் விளையாடு வேணாம், கன்ஃபார்ம் எனக்கு விளையாடணும். ஆஹா ஆ ஆமாம் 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 ஆமாம்.
நாளைக்கு நீ எழுதி வச்சுட்டு வா.